பல்லடம் காவல் நிலையத்தில் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். காவல் ஆய்வாளர் தேசியக் கொடியினை ஏற்றி வைத்தார். இன்று நாடு முழுவதும் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காவல் நிலையத்தில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பல்லடம் காவல் ஆய்வாளர் லெனின் அப்பாதுரை அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் பல்லடம் காவல் நிலைய உதவி காவல் ஆய்வாளர்கள் இசக்கி, சரவணகுமார், கோவிந்தராஜ், குமரேசன், சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் சிவலிங்கம், ஈஸ்வரமூர்த்தி, வெங்கடேஷ் மற்றும் பல்லடம் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவலர்கள் தங்களது குடும்பத்தோடு கலந்து கொண்டனர். காவல் நிலைய வளாகம் முழுவதும் வண்ணக்கோலங்களால் அலங்கரிக்கப்பட்டு தேசியக் கொடியை ஏற்றிய பின்பு அனைவருக்கும் இனிப்பு மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது.
Guard, yes, salute. Present arms. Close arms. Guard, order, arms. Guard,
பேர் போட்டு சுதந்திர தின எழுபத்தெட்டாவது சுதந்திர தின.